அன்பார்ந்த சகோதர சகோதரிகளுக்கு வணக்கம். நான் உங்கள் அன்பு சகோதரி மீனாட்சி தண்டபாணி. நம்ம இன்னைக்கு பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வரக்கூடிய மாசி மாதம் வரக்கூடிய மாசி மகம் கண்டிப்பாக விசேஷம், ரொம்ப விசேஷமான நாள்னு சொல்லிட்டு எல்லாருக்கும் கண்டிப்பாக தெரியும். ஏன்னு பார்த்தீங்கன்னா, சூரிய பகவான் தை மாதம் மகர ராசியில் பெயர்ச்சியாயிருப்பார். அந்த மகர ராசியிலிருந்து கும்ப ராசிக்கு மாசி மாதம் பெயர்ச்சி ஆவார். அது சூரியன் கும்ப ராசியிலும் சந்திரன் சிம்ம ராசியில் இருக்கும். அதாவது சூரியனும் சந்திரனும் நேர் எதிராக இருக்கக்கூடிய நாள் வந்து பௌர்ணமி நாள். இந்த மாசி மகத்தில் இந்த ஏற்படக்கூடிய மாசி மாதம் ஏற்படக்கூடிய பௌர்ணமி நாள் வந்து ரொம்பவுமே விசேஷமாக கருதப்படுகிறது. கும்பத்தில் சூரியன் இருக்கும் போதும் சிம்மத்தில் சந்திரன் இருக்கும் போதும் ஏற்படக்கூடிய பௌர்ணமி நாள், மக நட்சத்திரத்தில் இருக்கக்கூடிய அந்த நாள் வந்து ரொம்பவுமே சிறப்பு வாய்ந்த நாளாக கருதப்படுகிறது. அதுவும் இல்லாமல் அந்த நாள் வந்து ரொம்பவே சக்தி வாய்ந்தது. இந்த நாளில் பார்த்தீங்கன்னா நீங்கள் அம்பிகை வழிபாடு, நான் சொல்கிற இந்த முறையில் நீங்கள் அம்பிகை வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னா நிறைய நன்மை ஏற்படும். வரக்கூடிய மாசி மகத்தில் உங்கள் வீட்டில் அம்பிகை படம், அம்பிகைனா ஏதோ ஒரு அம்மன் படம் கண்டிப்பாக இருக்கலாம். ஓம் சக்தியோ இல்லை நம்ம உங்கள் இஷ்ட தெய்வம், உங்கள் குலதெய்வ அம்மனாக கூட இருக்கலாம். இந்த நாளில் உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய அம்மன் படத்துக்கு குங்கும அர்ச்சனை பண்ணீங்க அப்படின்னா 108 போற்றி சொல்லி பண்ணலாம். இல்லைன்னா அம்மனுக்குரிய பாடல்கள் பாடி நீங்கள் குங்கும அர்ச்சனை கண்டிப்பாக செய்யலாம். இந்த மாதிரி செய்யும்போது கண்டிப்பாக வேண்டுதல் நிறைவேறும். முதலில் நீங்கள் ஒரு வேண்டுதல் வந்து வேண்டி ஒரு காணிக்கை முடிச்சு வச்சுக்கோங்க. 101 ரூபா, இல்லைன்னா உங்களால் முடிஞ்ச 11 ரூபா, 1 ரூபா கூட ஏதோ ஒரு உங்களால் முடிஞ்ச காணிக்கை முடிஞ்சு வச்சுட்டு நீங்கள் இந்த அர்ச்சனை அதுக்கப்புறம் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்கள் வேண்டுதல் வந்து நிறைவேறும். நீங்கள் இதற்கு திருமணத்திற்கு வேண்டலாம், குழந்தை வரம் வேண்டலாம், எதிரிகள் தொல்லை இருந்தால் அது சரியாக இருக்கு வேண்டலாம். இந்த மாதிரி உங்களுக்கு என்ன தோணுதோ கண்டிப்பாக வேண்டலாம். உங்கள் என்ன கஷ்டமோ, வீடு கட்டணுமா, இல்லை தொழிலில் பிரச்சனையா, என்ன பிரச்சனை இருந்தாலும் நீங்கள் கண்டிப்பாக வேண்டிக் கொள்ளலாம். இந்த நாள் வந்து அவ்வளவு சக்தி வாய்ந்த சிறப்பு வாய்ந்த நாள். இதெல்லாம் வேண்டும் போது கண்டிப்பாக உங்களுக்கு நடக்கும். அதில் எந்த சந்தேகமும் கிடையாது. அந்த அம்மன் அருள் பரிபூரணமாக கிடைக்கும். அம்மனைத்தான் நம்ம சக்தின்னு சொல்கிறோம். அந்த சக்தி உங்களுக்கு வந்து முழுமையாக அருள் புரிந்து இந்த குங்கும அர்ச்சனையினால மனம் குளிர்ந்து உங்களுக்கு கண்டிப்பாக நீங்கள் வேண்டும் வரத்தை தருவார் என்பது பிரபஞ்ச நியதி. நீங்கள் கண்டிப்பாக இந்த மாதிரி வேண்டி பாருங்கள், நல்லதே நடக்கும். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் நம்புகிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.